ஒரு வார்த்தைக்கு எத்தனை சார்?
சார் சும்மா அடிக்கிற வேலை வச்சுக்காத.
ஏன்
சௌகரி பட்டா பாருல சர்டிஃபிகேட் கேஸ் கொடு சார்.
கொடுத்தா
நான் போய் பால்வாடியில் சேர்த்துக்கிறேன்.
அங்க சேர்ந்து ஆமா, ஆயாம பட்டு கோழி முட்டு விடுறாங்க, அவிச்சு உரிச்சு கொடுப்பாங்கடா, விட மாட்டாங்க.
ஆயாம்மா முட்டை விடுறாங்களா? ஏன்னா ஆயாவே உரத்து இல்லையா மச்சான்? ஆயா முட்டை இங்கே வச்சிருக்கோம், சாப்பிடாத உனக்கு ஆய் வராது.
ஆ சார், என்னை விட்டு முட்டை சாப்பிட்டுக்கிறா சார்.
டேய்
முட்டை சாப்பிட்டேன் கம்முன்னு முட்டை.
ஏய் உட்காருங்க,
ஒட்டன் தான் கேட்டுறா.
சார் உக்காட்டுமா?
உட்காரு.
ஆ சரி சார். ஏ அட உங்க அம்மா டுபுக்கா கம்முன்னு உக்காரா. ஏன் சார்லாம் நவுத்துறா?
டேய்
கம்முன்னு உக்காரா நான் பாரு எங்கண்ணா.
ஏய்,
ஐயோ என்னடி அம்மா மான குமுறுதியா மச்சான்?
மழை வரப்போதா?
அதான் வேகாடாக்குது பழுது உச்சாரா டே.
ஏ
என்ன நடக்க போதுறா இன்னைக்கு? அம்மா
டேய் என்னடா ஆச்சு உனக்கு? என்னன்னு தெரியலையே.
சார்.
டேய் என்னடா ஆச்சு? டேய் சொல்லிட்டேன்டா.
சார் சார் இது வருது சார், எண்டுக்கு வருது சார்.
எதுக்கு? ஏய் பள்ளிக்கூடம் இப்பதானே வந்தேன்.
சார் நானும் இப்பதான் வந்தேன், அதுவும் இப்பதான் வருது சார்.
வர.